அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தன்னை தொடர்ந்து எதிர்த்து வந்த அண்ணாமலை வாயாலேயே எடப்பாடியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்க வைத்த எடப்பாடி பழனிச்சாமி. எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் ஏழாம் பொருத்தமாக இருந்து வந்தது. 18வது மக்களவைத் தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி முறிவுக்கு காரணமே அண்ணாமலை என்று கூறப்பட்டு வந்தது. தொடர்ந்து அதிமுகவின் முன்னாள் தலைவர்களான அண்ணா, ஜெயலலிதா பற்றி கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். இதற்கு அதிமுக எதிர்வினையாற்றியது. பின்பு அதிமுக NDA கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக தடலடியாக அறிவித்தது. மேலும் ஜெயக்குமார் போன்ற மூத்த தலைவர்கள் இனி ஒருபோதும் பாஜகவோடு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம், எங்களால் வெற்றி பெற்றவர்கள் அவர்கள் எங்கள் முதுகில் சவாரி செய்து வெற்றி பெற்றுவிட்டு எங்களையே அழிக்க பார்க்கிறார்கள், நாங்கள் இல்லை என்றால் பாஜக ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற்றிருக்காது, மேலும் நாங்கள் 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்ததற்கு காரணமே பாஜக கூட்டணிதான் என பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். மேலும் இதற்கு அண்ணாமலை அவர்களும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். இது எடப்பாடி பழனிச்சாமி அண்ணாமலை இடையேயான தனி நபர் சண்டையாக மாறியது. எடப்பாடி பழனிசாமியை அண்ணாமலை ஊர்ந்து சென்று முதலமைச்சர் பதவியை பெற்றவர், திராணி இல்லாதவர், தலைமை பண்புக்கே தகுதி இல்லாதவர் என கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். இதனால் எடப்பாடியின் ஆதரவாளர்களும் தொடர்ந்து அண்ணாமலையை குற்றம் சாட்டி பேசி வந்தார்கள். இதனால் அப்பொழுது கூட்டணி முறிந்தது. இதன் பின்பு தொடர்ந்து இரு கட்சிகளும் தனித்து பயணித்து வந்தது. ஆனால் வரும் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் பாஜக அதிமுக கூட்டணி வேண்டும் என பாஜக விரும்பியது. இதனால் இதற்கு தடையாக இருக்கக்கூடிய அண்ணாமலையை முதலில் தலைவர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என அண்ணாமலையை மாநில தலைவர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக நயினார் நாகேந்திரனை மாநில தலைவராக்கியது பாஜக. இதன் பின்பு கூட்டணிக்கான அச்சாரம் போடப்பட்டு NDA கூட்டணியில் அதிமுக இணைந்தது. தற்பொழுது கூட்டணி அமைக்கப்பட்டாலும் கூட எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என எவரும் கூறுவதே இல்லை. மேலும் அமித்ஷா இதோடு மூன்றாவது முறையாக தமிழகம் வந்தபோதும் கூட எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குவோம் என கூறவே இல்லை. இதை வைத்துக்கொண்டு பாஜகவினர் எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் முதலமைச்சர் வேட்பாளர் என அறிவிக்கவே இல்லை, பாஜக தான் யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதையே அறிவிக்கும், நாங்கள் அறிவிப்பவர் தான் முதலமைச்சராக இருக்க முடியும் என எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து சீண்டிக் கொண்டிருந்தார்கள். மேலும் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டே இருந்தார்கள். அண்ணாமலையும் இதைத்தான் செய்து கொண்டிருந்தார். எனவே கடுப்பான அதிமுக மீண்டும் பாஜகவை வெட்டிவிட திட்டமிட்டு இருந்ததாக கூறப்படுகிறது. இதை தெரிந்து கொண்ட மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களோ அண்ணாமலையை கண்டித்ததாக கூறப்படுகிறது. நேற்று திருநெல்வேலியில் தென் தமிழகத்தில் உள்ள 5 மக்களவை தொகுதிகளுக்கான 30 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான பூத் கமிட்டி மாநாடு நடைபெற்றது. இதற்காக அமித்ஷா அவர்கள் தமிழகம் வந்திருந்தார். இந்த மாநாட்டில் 22,000 பேர் கூடுவதாக அவர்கள் அறிவித்திருந்தார்கள். ஆனால் 17,000 பேர் மட்டுமே கூடியிருந்தார்கள். அதிலும் வயதானவர்கள். அமித்ஷா பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே பலர் கலைந்து சென்று விட்டார்கள்.
அந்த மாநாட்டில் பேசிய அண்ணாமலை அவர்கள், எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குவதுதான் நமது ஒவ்வொருவரின் இலக்கு. அவரை முதலமைச்சராக்குவதற்காக நாம் தமிழகம் முழுவதும் சென்று பாடுபட வேண்டும் என பேசியிருந்தார். இதுதான் தற்பொழுது ஹைலைட்டாக பார்க்கப்பட்டு வருகிறது. ஏனெனில் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக நாங்கள் அறிவிக்கவில்லை என தொடர்ந்து கூறி வந்தவர் தற்பொழுது அவர் வாயாலேயே எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என அறிவித்துள்ளார். இதற்கு காரணம் அமித்ஷா என்று கூறப்பட்டு வருகிறது. எப்பாடுபட்டாவது திமுகவை வீழ்த்த வேண்டும், அதற்காக நாங்கள் கஷ்டப்பட்டு கூட்டணியை உருவாக்கியுள்ளோம். ஆனால் நீங்கள் எடுத்த எடுப்பிலேயே தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசி வருகிறீர்கள். இதனால் மிகப்பெரிய பிரச்சனைகள் எழுந்து விடுகிறது. ஏற்கனவே உங்களால் கூட்டணி முறிந்தது. பல இடர்களுக்கு பின்பு தற்பொழுது மீண்டும் கூட்டணியை உருவாக்கியுள்ளோம். ஆனால் மீண்டும் இதே போன்று நீங்கள் பேசி வருவதால் கூட்டணி உடன்பாடு சுமூகமாக செல்லாது. நீங்களே அதற்கு முற்றுப்புள்ளி வையுங்கள் என அண்ணாமலையிடம் அமித்ஷா கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. இதனால்தான் அண்ணாமலையும் வேறு வழியில்லாமல் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குவதே எங்கள் இலக்கு என குறிப்பிட்டிருந்தார். இப்படி தன்னை எதிர்த்து வந்த தலைவரையே அவர் வாயாலேயே தன்னை முதலமைச்சர் வேட்பாளர் என எடப்பாடி பழனிசாமி அறிவித்தது அரசியல் சாணக்கியத்தனம் என அதிமுகவினரும் எடப்பாடியின் ஆதரவாளர்களும் புகழ்ந்து வருகிறார்கள். எப்படி எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் ஏற்கவோ மாட்டோம் என கூறியவர்கள் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி தான் தமிழகத்தின் முதலமைச்சர் என்று பேச வைத்தோம் பார்த்தீர்களா எனவும் கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் அமித்ஷா அவர்கள் நேற்றைய கூட்டத்தில் மிகுந்த அப்செட் ஆனதாக கூறப்பட்டது. எப்படி பார்த்தாலும் 50,000 பேரை கூட்டுவோம் என கூறியிருந்தார்கள். ஆனால் கூடியதோ வெறும் 17,000 பேர். அதிலும் அமித்ஷா பேசிக் கொண்டிருக்கும் பொழுது பலர் கலைந்து சென்று விட்டார்கள். இதனால் அமித்ஷா கோபம் அடைந்ததாக கூறப்படுகிறது. நன்றி.